رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்திற்கு முன் எத்தனை நாட்கள் இர்திகாஃப் இருந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் இருபது நாட்கள். இந்த உலகம் ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி தான். விளையாட தெரிஞ்சவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும், தெரியாதவங்களுக்கு கடினமாக இருக்கும். ஒரு கேமில் சில ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி எப்படி வெற்றி அடைகிறோமோ அதே போல் இந்த உலகில் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சில விஷயங்கள் மூலம் சமாளிக்கலாம். ஆரம்பம் இறுதி அல்லாஹ்வின் கையில் இருந்தாலும் இடையில் நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வாய்ப்புகளை தருகின்றான். அதுல ஒன்று துவா. நாம் கேட்கும் துவாக்கள் மூலம் நிச்சயம் நம் விதி மாறும். அல்லாஹ் மிக அழகாக அதை மாற்றுவான். விதி என்பது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் நம்முடைய துவாக்கள் நம் கவலையை நீக்கும், பொருளாதார நெருக்கடியை நீக்கும், நல்ல வேலையை நமக்கு வாங்கி தரும், ஆரோக்கியத்தை தரும். அப்படி நம் நெருக்கடிகளை நீக்கும் என நான் சொல்லல, அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், துவா கேளுங்க நான் தருவேன் என அல்லாஹ் சொல்வதோடு மட்டுமல்லாமல் நாம் ஓத வேண்டும் என்பதற்காக தான் பல துவாக்களை அல் குர்ஆனில் தந்துள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். அதில் நமக்கு தேவையான துவாக்களை எடுத்து ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் சோதனை நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். எப்படிப்பட்ட நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தேவை ஆக வேண்டி இருந்தாலும் சரி, இந்த துவாவை ஓதி கேளுங்க. அல்லாஹ் நீங்கள் கேட்டதை தருவான். இந்த துவாவை எப்ப எத்தனை முறை ஓதுனா பலன் விரைவாக கிடைக்கும், இதை பத்தி துவா சொல்லிட்டு சொல்றேன். லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம்.
இதோட மீனிங் என்னன்னா, கண்ணிய மிக்கோனும் பொறுமை மிக்கோனுமாகிய அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. மாபெரும் அரியாசனத்தின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாருமில்லை. வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியும் சிறப்பான அரியாசனத்தின் அதிபதியுமான அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாருமில்லை. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு இந்த துவாவை உங்களால் எவ்வளவு ஓத முடியுமோ அவ்வளவு ஓதி துவா செய்யுங்க. இதே போல தினமும் ஓதுங்க. டெய்லியும் ஓதி எந்த மாற்றமும் நடக்கவில்லை என்றால் குறைந்தது ஒரு ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுது இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. அப்படியும் மாற்றம் இல்லை என்றால் துஹா தொழுகை காலை ஒரு பதினொன்று டு பதினொன்று முப்பது மணிக்குள் தொழுது இந்த துவாவை ஓதி கேளுங்க. இப்படி தொடர்ந்து ஓதியும் மாற்றம் இல்லை என்றால் தஹஜுத் நைட் ஒன்றுலேருந்து நாலு இந்த நேரத்தில், குறிப்பாக ரெண்டுலேருந்து மூணு இந்த டைமில் எழுந்து உங்களால் முடிஞ்ச அளவு தொழுது இந்த துவாவை அதிகமான எண்ணிக்கையில் ஓதி சஜ்தால துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஒரே தஹஜுத்தில் கூட உங்களுக்கு பதில் கிடைக்கும். கவலைகளை கஷ்டங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கும் துவா இது. இது போன்று ஓதி துவா செய்தால் உங்க கஷ்டம் தீர்ந்து நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். இந்த வீடியோவை பார்க்குற யாரெல்லாம் கவலை நோய்களால் சிக்கி உள்ளீர்களோ அல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் கவலையை கண்ணீரை நீக்கி நீங்கள் நாடிய ஒரு வாழ்க்கையை அமைத்து தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் எத்தனை முறை அல்லாஹ் படைத்த அதே உருவத்தில் தோன்றி வஹி அறிவித்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.